ஓம் சகனாவவது சகனௌ புனக்து சக வீர்யங்கரவாவஹை தேஜஸ்வினாவதீதமஸ்து மா வித்விஷாவஹை. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. இனி கேள்விகள் இருந்தால் கேட்கலாம்.
அயோத்தியா யாத்திரை அதை பற்றி.
அயோத்தியா யாத்திரை அனுபவங்களை பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு கேட்குறாங்க. நாங்கள் யாத்திரை போயிட்டு வந்த உடனே பல பேர் இந்த கேள்வி கேட்டாங்க. நான் இப்போ அதுக்கு கொஞ்சம் அடுத்த பணிகளும் இருந்தன, உடல்நிலை சரியில்லை, உடனே சொல்ல முடியல. இப்போது அதை வாய்ப்பாக எடுத்துக்கொண்டு சொல்கிறேன். நம்ம பாரதத்தினுடைய உண்மையான சுதந்திரம் சுதந்திர தினம் 22/1/2024 தான். என்றைக்கு ஸ்ரீ ராமபிரான் அங்கு பிரதிஷ்டை செய்யப்பட்டாரோ அன்றைக்குத்தான் நமக்கு சுதந்திரம் கிடைச்சிருக்கு. அப்போ 1947 ஆகஸ்ட் 15 கிடைச்சது என்னென்னா, அதெல்லாம் ஏமாத்து சுதந்திரம். இதுதான் நிஜ சுதந்திரம். அது அரசியல் போக்கில் ஏதோ ஒரு சுதந்திரம். ஆனால் கலாச்சார ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் கடந்த 75 ஆண்டுகளாக நாம் அந்த காலனி ஆதிக்கத்திலேருந்து விடுபடாமல் தான் இருந்தோம். அதை விடுபடுவதற்கான முயற்சிகளை பண்ணி கொண்டிருந்தோம். நம்மளை ரொம்பவே நாம் குறைப்படுத்திக்க வேண்டியதில்லை. பெரும்பாலோருக்கு இதை பற்றியெல்லாம் தெரியாது. ஆனால் இந்த விளக்கங்கள் இல்லாட்டாலும் எல்லாருமே ராமர் கோயில் வரணும் அப்படின்னு நினச்சாங்க. பொதுவாக மக்களுடைய எதிர்பார்ப்பு என்ன, தமிழ்நாட்டில் ராமர் ஒன்று அப்படி ஒன்றும் he is not a popular god அப்படின்னு சில ஊடகங்கள் சொல்லுகின்றன. ஆனால் இது விவரம் தெரியாதவங்க அல்லது விவரம் தெரிஞ்சும் உண்மையை மறைக்க விரும்புகிறவங்க பேசுகிற பேச்சு. தமிழ்நாட்டில் ராமர் மக்கள்கிட்ட தெரியப்பட்டவராக இல்லைன்னா வேறு எங்கே தெரிஞ்சிருக்கோ அவரான்னு எனக்கு தெரியல. இப்போ நீங்கள் இந்த ராமசாமின்னு ஒரு பேரை எடுங்க, எத்தனை ஜாதி உண்டோ அத்தனையிலையும் ராமசாமின்னு இருப்பார். ராமசாமி ஐயர், ராமசாமி ஐயங்கார், ராமசாமி முதலியார், ராமசாமி நாடார், ராமசாமி பிள்ளை, நீ என்ன காஸ்ட்டு இருக்கோ எல்லாம் போடுங்க, ராமசாமின்னு ஒரு பேர் இருக்குமா இருக்காதா?
அதே இப்போ இன்னும் கொஞ்சம் ஸ்டைலாக பார்த்தா ஸ்ரீராம், ராம், ராகவ், ரகு, எத்தனையோ வகைகளில் இருக்கே அது. அப்போ தமிழ்நாட்டில் ராமருக்கும் கிருஷ்ணருக்கும் இல்லாத இடம் இவங்க யாருக்கும் இல்லை, அவங்களுக்கு தெரியல. தமிழ்நாட்டில் உள்ள கோயில்களில் ஆயிரக்கணக்கான கோயில்களில் சரிபாதி விஷ்ணு ஆலயங்கள், எல்லாத்துலேயும் ராமரோட சந்நிதி இருக்குது. அது தவிர ராமருக்குன்னே ஆலயங்கள் இருக்குது. ராமர் நம்முடைய இலக்கியங்களிலும் பக்தி இலக்கியங்களிலும் மற்றவற்றிலும் பெற்றிருக்கிற இடம் கொஞ்சம் நஞ்சம் இல்லை. சரி, இவ்வளவு இருக்கிறதுனால ராமருக்கு அங்கே ஆலயனுடனே எல்லாருக்கும் என்னமோ அவரவர் வீட்டு ஃபங்க்ஷன் மாதிரி ஒரு ஃபீலிங். நான் சொல்கிறது உண்மைதான், அதில் ஏதாவது மிகைப்படுத்தல் இருக்கா? இதில் நமக்கு என்ன ஒரு இது என்னென்னா, அந்த பிரதிஷ்டை நடந்த நேரத்தில் அங்கே இருந்து வழிபாடு செய்வதற்கான ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. 22ஆம் தேதியே அங்கே போகிறதுக்கு வாய்ப்பு கிடைச்சிது. துறவியர் சங்கத்திலேருந்து, விஸ்வ ஹிந்து பரிஷத்துலேருந்து அழைப்பு கொடுத்துருந்தாங்க. தமிழ்நாட்டிலேருந்து மொத்தம் 80 பேர் துறவியர் அழைக்கப்பட்டிருந்தார்களா அன்றைக்கு கலந்து கொள்ள சொல்லி. அதில் நமக்கும் சிறப்பான ஒரு இடம் கொடுத்து கூட்டிகிட்டு போனாங்க. ஒவ்வொரு கட்டத்துலேயும் அங்கே ராமருடைய மகிமையை உணர முடிந்தது. நாங்கள் இங்கேருந்து பெங்களூரில் விமானத்தில் ஏறி லக்னோ போய் லக்னோலேருந்து அயோத்தியா போகிறோம். அதுக்காக நாங்கள் இங்கேருந்து பெங்களூரில் ஒரு பக்தர்கள் வீட்டில் தான் முதல்ல போயிட்டு முதல் நாள் நைட்டு இருந்துட்டு காலையில் 6 மணிக்கு ஃப்ளைட்டு பிடிக்கணுங்கனால அவங்க வீட்டில் தங்கிட்டு போனோம். அவங்களுக்கு ஒரே சந்தோஷம், நீங்கள் ராம தரிசனத்துக்கு போகிறீங்க, உங்களை பார்த்தா எங்களுக்கே ராமரை பார்த்த மாதிரி இருக்குன்னு அப்படி உபசரித்தாங்க. ராம தரிசனம் ராம தரிசனம்னு அவங்க 1000 தடவை வாய்க்குறு தடவை சொல்லிகிட்டே இருந்தாங்க. அப்புறம் அவங்க நல்லா எல்லாம் இரவு தங்கினோம், உணவு கொடுத்தாங்க. காலையிலுக்கு உணவு எல்லாம் ஏற்பாடு பண்ணி எங்களை அவங்களே ஏர்போர்ட்டுக்கு கொண்டு வந்து ஏற்றி விட்டாங்க, எல்லாம் பண்ணினாங்க. அப்புறம் போய் அங்கே இறங்கினோம். லக்னோவில் இறங்கின உடனே அங்கேருந்து அயோத்திக்கு கூட்டிகிட்டு போகிறதுக்கு விஸ்வ ஹிந்து பரிஷத்தில் ஏற்பாடு. அதில் அதுவும் சாதுக்கள்ங்கிறதுனால ஷால் மாதிரி சின்னதாக ஒரு பட்டு துணி ஒன்று போட்டாங்க. ராமர் படம் அதெல்லாம் போட்டு நமஸ்காரம் பண்ணினாங்க. அம்பாக்கும் இதை மாலையெல்லாம் போட்டு நமஸ்காரம் பண்ணாங்க. ஜெய் ஸ்ரீராம். எதுக்கு இந்த வரவேற்பு எல்லாம்னா ராமருக்காக. அப்போது துறவுக்கு கொடுக்குற மரியாதை ராமரை வணங்க வந்த துறவிக்கு கொடுக்குற மரியாதைங்கிற முறையில் இரட்டிப்பு மரியாதை எல்லாரும் அவ்வளோ அருமையாக கவனித்து அங்கேருந்து அழைச்சிட்டு போனாங்க. தங்கறதுக்கு ஏற்பாடு எப்படி இருந்ததுன்னா, அதாவது பெரிய ஒரு எப்படி சொல்கிறதுன்னு தெரியல, ஒரு 100 ஏக்கர் அந்த மாதிரி பெரிய இடமா இருக்கணும். அந்த இடத்துல கூடாரங்கள் அடிச்சிருக்காங்க. கூடாரங்கள் அடித்து இதில் அறைகள், பெண் துறவிகளுக்கு தனியாக, மற்ற துறவியருக்கு தனியாக, அதில் விதவிதமான கேட்டகரிஸில் போட்டிருக்காங்க. அது பார்த்தா ஒரு தெரு மாதிரியே நடுவில் ஒரு 10-15 அடி அகலம் விட்டு இந்த பக்கம் அந்த பக்கம் ரூம்ஸ், அவ்வளோ ரூம்ஸு. அதில் எங்களுக்கு 120வது அறை கொடுக்கப்பட்டது. அது வந்து ஒரு கூடாரங்கிற முறையில் தகரம் தான் போட்டுக்க, துணியை வச்சு அழகாக மறைச்சி அழகாக அந்த இடத்துக்குள்ளே தற்காலிகமாக எவ்வளவு வசதிகள் செய்து கொடுக்க முடியுமோ அதெல்லாம். ஒரு 3 பேர் தங்குற மாதிரி ஒரு இவ்வளோ பெரிய அறைன்னு வச்சுக்கோங்களேன். இதில் ஒரு ஓரத்தில் குளியலறை, கழிப்பறை தனித்தனியாக எல்லாம் கொடுத்துட்டாங்க. குளிர் ரொம்ப இருந்ததுனால போட்டு போகிறதுக்கு செருப்பு முதற்கொண்டு கொடுத்துருந்தாங்க. பாத்ரூம்குள்ளே யூஸ் பண்ணுறதுக்காக பாத்ரூம் செப்பல் முதற்கொண்டு. அங்கே தங்கியிருந்து அப்பப்போ எல்லாம் ஒரே ஒரு சங்கடம் என்னென்னா எல்லாம் ஹிந்தியில் அனௌன்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. எங்களுக்கு புரியலை. ஒருத்தர் ஒருத்தராக கேட்டு கேட்டு ஒரு மாதிரியாக சமாளித்து நாங்கள் போயிட்டோம்னு வச்சுக்கோங்க. அங்கேருந்து நாங்கள் லக்னோலேருந்து அயோத்திக்குள்ளே நுழையும் போது அந்த காட்சியை பார்த்தா எல்லார் உள்ளத்துலேயும் ராமர் தான் ஆக்கிரமித்து கொண்டிருக்கிறாருங்கிறது புரிஞ்சுது. அந்த அயோத்தியினுடைய எல்லைக்குள்ளே நுழையும் போது ஒரு பெரிய வளைவு ஆர்ச் வச்சுருந்தாங்க. ஆனால் சூரியஸ்தம்பம்னு இதில் போட்டிருந்தது. நாங்கள் நேரில் பார்த்தோம். ராமர் சூரிய குலத்தில் தோன்றினவர். அதனால் அந்த வளைவில் 7 குதிரைகள் பூட்டிய தேரில் சூரியன் அமர்ந்திருக்கிறார் மையத்தில். அப்படி பெரிய வளைவு ரோடு முழுசும் இந்த பக்கத்தை அந்த பக்கத்தையும் சேர்த்து அடைத்து கொண்டு அந்த சூரிய ஸ்தம்பம் அது இருந்தது. அப்புறம் எங்கே பார்த்தாலும் வழி நெடுக ராமருடைய கட் அவுட்ஸு, ரோட்லெல்லாம் கோலம், எங்கே பார்த்தாலும் வீடுகள்லாம் அலங்காரம், பூ வச்சு அலங்காரம் பண்ணியிருக்காங்க. சில இடங்களில் 4-5 பேர் உட்காந்து ராமச்சரித மானஸ் படிக்கிறது, மைக்கை வச்சுட்டு ராமச்சரித மானஸ் படிக்கிறாங்க. ஏதோ ஒரு ஒருத்தர் பஜனை பண்ணுறாங்க. எங்கே பார்த்தாலும் அனுமான் கோயிலுக்கு போகிறோம், அங்கே பார்த்தா அனுமார் வேஷம் போட்டுக்கொண்டு கையில் கதையை வைத்துக்கொண்டு 2 பேர் போகிறாங்க. அவங்க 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 ஜெய் ஸ்ரீராம் அதுன்னு அந்த உற்சாகமான இது, அவங்களோட 4 பேர் நின்று ஃபோட்டோ எடுத்துக்கிறாங்க. ஒரு எங்கே பார்த்தாலும் ஒரு உற்சாக அலை வீசுது. அது வந்து அதை தவற விடவே முடியாது, அப்படி இருந்தது அனுமான் காடி. அந்த ஊர் மக்களுக்கே ஒரு பெருமை, அது தெரியுது அவங்களுடைய நடப்பில், நம்ம ஊரில் இது நடக்குது அப்படின்ட்டு. அதுக்கு எல்லா மாநிலங்கள்லேருந்தும் பங்களிப்பு பண்ணியிருக்காங்க இந்த கோயில் இதில்.
அன்னைக்கு, அதாவது அந்த பிராண பிரதிஷ்டை அன்னைக்கு பலத்த பாதுகாப்பெல்லாம் போட்டு அதை நிறைய செக் பண்ணி, சில சில இது நமக்கு மனசு கஷ்டமாக இருந்தது. அது கூட வந்தவங்களை நான் தெரியாமல் அவங்க எனக்கு அசிஸ்டண்ட்டுன்னு எழுதிட்டேன். துறவி அப்படின்னு எழுதியிருந்தால் அவங்களும் கூட வந்திருக்கலாம். எனக்கு அசிஸ்டண்ட்னு எழுதின உடனே அசிஸ்டண்ட்டை கூட்டிகிட்டு போகக்கூடாதுன்னு அவங்க வந்து அன்னைக்கு உள்ளே வர முடியல. அடுத்த நாள் திரும்ப இருந்து பார்த்தோம். அது ரொம்ப கட்டுப்பாடுகள்லாம், ஏன்னா PM வேறு வராரா, அதனால யாரை உள்ள விடுறது யாரை உள்ள விடக்கூடாதுன்னு என்னமோ கணக்கு வச்சு அப்படியெல்லாம் கூட்டிகிட்டு போய், முடியாதவங்களுக்கு வீல் சேர்லேயே அவ்வளோ தூரம் கூட்டிகிட்டு போய் இவ்வளோ ஏற்பாடு பண்ணாங்க. வந்து பாத காலணிகள்லாம் பக்கத்தில் வாங்கி வச்சு எல்லாம் பண்ணி அங்கே அமர்ந்தோம். VVIPs கேட்டகரியில் நாங்கள் இருந்தோம். கோயிலுக்கு நேர் முன்னாடி ரெண்டு பக்கமும். அதில் நிறைய பிரபலங்கள்லாம் வந்தாங்க. ஸ்ரீ ஸ்ரீ ரவிசங்கர், அப்புறம் பாபா ராம்தேவ், இன்னும் யாரெல்லாமோ வந்தாங்க. நான் இவங்க ரெண்டு பேரும் பார்த்தேன். மற்றவங்களும் அந்த பக்கம்தான், ரஜினிகாந்த் அவங்கெல்லாம் அங்கே தான் இருந்தாங்கன்னு சொன்னாங்க. எல்லாரும் வந்தாங்க. இறைவன் முன்னால் எல்லாரும் சமம், எல்லாரும் இறைவன் குழந்தைகள். நாங்கள் இருந்தது நம்ம கோயில் அமைப்பில் கர்ப்பகிரகம், அர்த்த மண்டபம், அப்புறம் பெரிய மண்டபம், மகாமண்டபம். அதனுடைய கடைசி பகுதியில் தான் இந்த இசை வாத்தியங்களெல்லாம் முழங்க பஜனையெல்லாம் பண்ணுவது. அது மாதிரி நாங்கள் இருக்கிற இடத்துக்கு பின்னாடி இந்த வாத்திய கோஷ்டியெல்லாம் உட்காந்து ரெண்டு பேர் பாடிக்கிட்டு பஜனையெல்லாம் ராமர் மேலே எல்லாம் பாடுறாங்க. அதில் என்னென்ன மாநிலங்கள்லேருந்து என்னென்ன வாத்தியங்கள் வந்திருக்குன்னு அவர் லிஸ்ட் வாசிக்கிறார். எல்லா மாநிலங்களுக்கும் பிரதிநிதித்துவம் கொடுக்குற மாதிரி எல்லாருக்கும் ஒரு ஒரு வாத்தியம். தமிழ்நாட்டிலேருந்து மட்டும் 4 நாதஸ்வரம், தவில், மிருதங்கம், வீணை இத்தனையும் போயிருக்கு. 4 வாசித்தாங்க. எனக்கு ஒரே பெருமை. அதாவது உலகத்திலேயே பாரதம் தான் தலை சிறந்தது, பாரதத்தில் தமிழ்நாடு தான் தலை சிறந்தது. இது வெறும் நம்ம ஊருங்கிறதுக்காக கொள்ளக்கூடிய பெருமை இல்லை, வரலாறு நிரூபிக்கிற உண்மை. அப்படி எல்லாரும் அந்த வாத்தியங்களெல்லாம் முழங்க பஜனை பாடல்கள் ஸ்தோத்திரங்கள் எல்லாம் நடந்தது. அப்புறம் யோகிஜி, அவர் RSS தலைவர், அவங்கெல்லாம் வந்தாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பெரியவர்கள்லாம் வர வர ஒரு அமைதி வந்தது. அப்புறம் பிரதம மந்திரி அவர்களும் வந்தார். அவருடைய முகத்தில் எனக்கு ஒரு ஒரு புன்னகை, ஒரு அடக்கமான புன்னகை, மகிழ்ச்சி தெரிஞ்சுது. எத்தனை 500 ஆண்டு காலமாக மக்கள் இந்துக்கள் அமைதியாக அறப்போராட்டம் நிகழ்த்தியதனுடைய நிறைவாக இன்றைக்கு அது கிடைச்சிருக்கு. நமக்கு சில வருஷங்களுக்கு முன்னால் கோர்ட்டு தீர்ப்பு இது ராம்லல்லாவோட இடம்தான் அப்படின்னு வந்த போதே அவர் என்ன சொன்னார், இந்துக்கள்லாம் இதை வந்து அமைதியை எடுத்துக்கோங்க, ரொம்ப கொண்டாடி இது பண்ண வேண்டாம் அப்படின்னு கொஞ்சம் ஆஃப் பண்ணி விட்டுட்டார்.
சரி, சமுதாயத்தில் வந்து ஒரு சங்கடங்கள் பிரச்சனைகளை உண்டு பண்ண வேண்டாமே. அது மாதிரி இப்போவும் ஒரு அடக்கமான ஒரு மகிழ்ச்சியோடு அவர் 10 நாள் 11 நாள் விரதம் இருந்தவர். அதெல்லாம் ஏதோ ஒன்று கையில் வச்சுட்டே வந்தார். ஒரு சின்ன வெள்ளி கொடை, அது அந்த ராம்லல்லா விக்கிரகங்கள் சின்ன விக்கிரகங்கள் இருக்குது, அதுக்கு வைக்கக்கூடிய வெள்ளி கொடையாம். அதை தூக்கிட்டு அவ்வளோ தூரம் அப்படியே அந்த ரெட் கார்பெட்டில் நடந்து வரார். அப்புறம் உள்ளே போய் அவர் நடந்து வர்றது தான் நாங்கள் நேரில் பார்க்க முடிஞ்சது. அப்புறம் படியேறி உள்ளே போயிட்டார். அதுக்கப்புறம் நாங்களும் எல்லாரையும் போல் அந்த பெரிய ஸ்க்ரீனில் தான் பார்த்தோம். ஆனால் நேரில் பார்க்குற மாதிரியே நமக்கு ஒரு ஃபீலிங் இருக்குது. ஏன்னா முன்னாடி பார்த்தா அந்த கோயில் அவ்வளோ அழகாக, எங்கே பார்த்தாலும் ஒரே மலர் தோரணங்கள், அதுவும் அவ்வளோ அழகாக இருந்தது. அந்த சடங்குகளெல்லாம் நடக்குது. பிரதம மந்திரியே அந்த பூஜைகளை பண்ணுறார் பூஜாரி சொல்ல சொல்ல. அந்த விக்கிரகத்தை பார்க்கும்போது குருவாயூரப்பனை பார்க்குற மாதிரியே இருந்தது எனக்கு. அந்த பாலராமங்கிற பாவத்தை அழகாக கொண்டு வந்திருந்தார் சிற்பி. இன்னொரு சிறப்பு எனக்கு மனசை ரொம்ப தொட்டது என்னென்னா, நல்ல கருங்கல்ல பண்ணியிருந்தது, அப்பாடான்னு இருந்தது. வடநாட்டில் எல்லா கோயில்களிலும் வெள வெளேன்னு இருக்கும் சாமி. அதை பார்த்தா ஒரு ஒரு ஏதோ இருக்க பொம்மை மாதிரி தான் நமக்கு தோணும். நம்ம கோயில்களெல்லாம் அழகாக கருங்கல்ல, அதுவும் அந்த எண்ணெய் தடவை தடவை நல்ல கருப்பாயிரும் பாருங்க. அப்படி விக்கிரகங்களை பார்த்துட்டு அங்கே போய் இந்த வெள்ளை பளிங்களை பார்க்கும்போது கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருக்கும். இது கருப்பாக இருந்தது. ரொம்ப திருப்தி. ராமர் கருப்பு, கிருஷ்ண கருப்பு, விஷ்ணு கருப்பு. ஸோ ரொம்ப அழகாக ஷியாம் சுந்தரா என்ன கருப்பு அழகனாக அழகாக இருந்தார். அந்த பூஜையெல்லாம் அவர் அங்கே நடந்து கொண்டு இருக்கும்போதே இந்த VVIP கேட்டகரியில் உள்ளவங்களுக்கு மட்டும், இந்த முன்னாடி இருந்த ஒரு 200 பேர் வச்சுக்கோங்க, அவங்களுக்கு மட்டும் இந்த குட்டி மணி கொடுத்தாங்க. மணி ஒரே சந்தோஷம் எனக்கு. வாங்கியாச்சு. வாங்கிட்டு அங்கே ஒன்று ஒன்று நடக்க நடக்க இங்கே மணி, நானே எனக்கு பகவானை பிரதிஷ்டை பண்ணுற ஒரு ஃபீலிங். அந்த மணி அடிச்சுக்கிட்டே பார்த்துக்கிட்டு இருந்தேன். அவ்வளவு திருப்தியாக. அப்புறம் நம்ம சொல்லுவோம்ல, எந்த ஒரு கோயிலில் கும்பாபிஷேகம் நடந்தாலும் கருடன் வரும். அங்கே பார்த்தோங்க, 2 தடவை வந்து வட்டமிட்டுது. அப்புறம் அவங்க என்ன பண்ணினாங்க, இந்த அங்கே பூஜை நடக்கும்போதே இங்கே கூடி இருக்கக்கூடிய துறவியருக்கெல்லாம் அப்படியே அந்த ஹெலிகாப்டரில் வந்து அப்படியே புஷ்பம் மாறி பொழிஞ்சுது போங்க, அப்படியே வந்து கொட்டுது. எல்லார் மேலேயும் பறந்து மழையை கொட்டுது, பூ மழையை பொழிந்தது. மணி எடுத்துக்கொண்டே ஒரு ஒரு நிகழ்ச்சி அங்கே நடக்க நடக்க இங்கேருந்து பார்த்து கொண்டே இருந்தோம். எனக்கு PM போகும்போது செல்ஃபோனில் எடுக்கணும்னு ஆசை, எனக்கு எடுக்க முடியல, முண்டி அடிச்சுட்டு போக முடியல. முன்னாடி கொஞ்சம் சின்ன வயசு சுவாமிஜி ஒருத்தர் இருந்தார். அவர் பார்த்தா மகாராஷ்டிராலேருந்து வந்து ஒரு மாதிரி இருந்தார். அவர்கிட்ட கொடுத்து எனக்கு கொஞ்சம் எடுத்து கொடுங்களேன்னு சொன்னேன். அவர் என்னெல்லாமோ ஃபோட்டோ எடுத்து கொடுத்தார்.
இப்போது இதெல்லாம் ஒரு வெளிக்காட்சிகள். இதெல்லாம் இப்போ நான் வர்ணிச்சதெல்லாம் புறத்தில். ஆனால் அந்த குருவாயூரப்பனை மாதிரி பாலராமன் இருந்தார் அப்படிங்கிறதே ஒரு கனெக்ட் உண்டு பண்ணிடுச்சு. இவர் ஒரு ஒரு குழந்தையா நம்ம ராமர் மண்ணு புகழ் கோசலையின் மணிவயிறு வாய்த்தவனே அப்படின்னு ஆழ்வார் பாடினார்னா அது சரிதான். இந்த நிகழ்ச்சியை நான் இப்போ இவ்வளோ சுருக்கமாக சொல்லிட்டேன். எவ்வளவு நேரம் ஆச்சுங்கிறீங்க. அவ்வளோ நேரமும் எல்லாரும் வெயிலில் தான் இருந்தோம். அது குளிர்காலங்கிறது ஒரு காரணம், அந்த வெயில் எதமாக தான் இருந்தது. ஆனால் அந்த உள்ளுக்குள்ள பூஜையெல்லாம் முடிச்சுட்டு பிரதம மந்திரி, யோகிஜி, RSS தலைவர், இன்னும் சில சாதுக்கள் எல்லாம் வந்து அந்த கோயிலே ஒரு உயரமான ஒரு இடத்துல அவங்களுக்கு மேடை போட்டு உட்கார்ந்து பேசுகிறாங்க. எல்லாரும் ஒருத்தருமே சுருக்கமாக பேசலை. ஒரே ஒரு சுவாமிஜி மட்டும் 2-3 பேர் பேசினாங்க. மற்ற எல்லாரும் 10 நிமிஷம் 15 நிமிஷம் பேசினாங்க. 5-6 பேர் பேசுகிறாங்க. எல்லாம் ஹிந்தி. அவ்வளோ நேரம் வெயிலில், பிரைம் மினிஸ்டருக்கு கூட தலைக்கு மேலே ஒன்றும் கிடையாது. எல்லாரும் வெயிலில் இருக்கோம். ஆனால் யாருக்குமே தோணலை, யாருக்குமே வெயில் இருக்கோங்கிற எண்ணமே இல்லை. அத்தனை பேரும் பேசி முடிக்கிற வரையிலும் எல்லாம் ஒரு அசைவு இல்லாமல் முழு கூட்டமும் கேட்டுது. அதில் பின்னாடி என்னுடைய பிரதம மந்திரியுடைய உரையினுடைய தமிழாக்கத்தை கேட்டபோது, நான் ராமபிரானிடம் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன், இத்தனை வருஷம் உங்களை வெறும் கூடாரத்தில் இருக்க வச்சதுக்கு, இவ்வளவு காலந்தாழ்த்தி கோயில் கட்டினதுக்கு அப்படின்னு அவர் சொன்னார். ராமபிரான் இந்த பாரத தேசத்தினுடைய ஆன்மீக ஆற்றலின் அடையாளம். அவர் வந்துவிட்டாருங்கிறது இந்த நாடு எல்லா துறையிலும், ஆன்மீகம் மட்டுமல்ல, ஆன்மீகம், கலாச்சாரம், பொருளாதாரம், அரசியல், என் கல்வி, நீங்கள் என்ன வேணால் எடுத்துக்கோங்க, வாழ்க்கையினுடைய எல்லா அம்சங்களும் இறையருளால் இனிது நிறைவேறும். சுவாமி விவேகானந்தர் சொன்னார், பழைய பாரதம் மகிமை மிக்கதாக இருக்கிறது, அது எனக்கு தெரிகிறது. ஆனால் எதிர்கால பாரதம் அதைவிட உயர்ந்த சிறப்போடு மிளிர்வதை நான் காண்கிறேன்னு சொன்னார். எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்கு, அவர் அப்படி சொன்னாரே, இப்போ இருக்கிற நாடு இருக்கிற கத்தியை பார்த்தா அப்படி இல்லையே, இதெல்லாம் எப்போ மாறும்? அந்த வருத்தமெல்லாம் என்ன எறியாமல் மனசுலேருந்து அப்படியே சூரியனை கண்ட பனி போல விலகிற அன்று ஒரு மாதிரி எனக்கு ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலேங்கிற மாதிரி ஒரு தைரியம் தெம்பு வந்தது அன்னைக்கு. அது தொடர்கிறது. இனிமே இந்த தேசம் சுதந்திர தேசம், நம்ம யாருக்காகவும் பயந்து கொண்டு இருக்க வேண்டியதில்லைங்கிற ஒரு தெளிவும் தைரியமும் மனசுக்கு வந்தது. இது ராமரோட இது எப்படி நம்ம அசோசியேட் பண்ணுறோம்னு சொல்ல தெரியல எனக்கு. ஆனால் அதுதான் என்னுடைய மனசை பொறுத்தளவில் அன்றைக்கு நான் உணர்ந்தது, ஆத்மார்த்தமாக உணர்ந்தது, ஒரு சுதந்திரம் பெற்றுவிட்டோம், நாம் யாருக்கும் இனிமேல் பயப்பட வேண்டியதில்லை என்கிற எண்ணம். அது ஒரு வெறும் ஒரு வார்த்தை எண்ணம் இல்லை, ஒரு உணர்வாக என்னை ஆக்கிரமிச்சது. அங்கே இருந்த அந்த ஒரு 3-4 மணி நேரம் அந்த பிரதிஷ்டை நேரத்தில் இது அப்படியே உள்ளத்தில் பழைய கஷ்டங்களெல்லாம் அப்படியே போயாச்சு. இருள் நீங்கி ஒளி வந்த மாதிரி, பனி நீங்கி நல்ல ஒரு கதகதப்பான வரவேற்கத்தக்க கதகதப்பு வந்த மாதிரி மனசில் அது ஏற்பட்ட உணர்ச்சியாக இருந்தது. இன்னமும் எனக்கு சுவாமிஜி சொன்னது இப்போத்தான் ஆரம்பிக்கிறது என்கிற உணர்வு எனக்கு அந்த பிரதிஷ்டை வைபவத்தில் தோன்றியது. இதன் பொருட்டு எத்தனை பேர் பிராணத்தியாகம் பண்ணியிருக்கிறார்கள், தங்கள் உயிரை கொடுத்திருக்கிறார்கள். அப்புறம் நம்முடைய தலைமுறையில் நாம காண எத்தனை பேர் எவ்வளவு உழைத்திருக்கிறார்கள், அதில் தமிழ்நாட்டின் பங்கு எவ்வளவு சிறப்பாக இருக்கிறது. அதெல்லாம் எண்ணும் பொழுது ரொம்பவும் பெருமிதமாக இருந்தது. ராமரும் கிருஷ்ணரும் இந்த தேசத்தினுடைய உயிர் நாடியினுடைய அடையாளம். சகோதரி நிவேதிதை சொல்கிறா, இந்த பாரதத்தின் கலாச்சாரம் உயிரோடு இருக்குன்னு சொன்னால் அதுக்கு 2 காரணம். ஒன்று, இங்கு ராமாயணம் மகாபாரதமும் எல்லாருக்கும் தெரிந்து இருக்கிறது. மேல்நாட்டில் ஹோமருடைய இலியட் போன்ற காவியங்கள் இலக்கியவாதிகள் தான் கற்கிறார்கள், பொதுமக்களுக்கு அதை பற்றின பெரிய கவலை கிடையாது. ஆனால் இங்கே பொதுமக்கள் கடைசி லெவலில் இருக்கிறவங்க வரைக்கும் எல்லாருக்கும் ராமரையும் கிருஷ்ணரையும் அனுமாரையும் லக்ஷ்மணரையும் எல்லாரையும் தெரிகிறது. வாழ்க்கையில் அவர்கள் அங்கமாக இருக்கிறார்கள் இந்துக்கள் வாழ்க்கையில். இது பாரத கலாச்சாரத்தின் உயிரோட்டத்துக்கு ஒரு முக்கிய காரணம். ரெண்டாவது காரணம் அவங்க சொல்கிறது, தாய்மைக்கு கொடுக்கும் மரியாதை. இந்துக்கள் தாயை மதிக்கிறார்கள். இது ரெண்டு தான் இந்த கலாச்சாரத்தை இன்றும் வாழ வைத்து கொண்டிருக்கிறதுன்னு 110 வருஷத்துக்கு முன்னாடி நிவேதித்து எழுதிட்டு போயிருக்கிறார். அதனுடைய ஒரு நிரூபணமாக அந்த ஸ்ரீ ராம்லல்லாவுடைய பிராண பிரதிஷ்டை விளங்கினது. உலகம் முழுக்க, அதாவது இப்போ நமக்கு இந்த மீடியாலாம் நிறைய வந்தாச்சு, அதை பரப்பிக்க முடியுது. ஆனால் அதனால மட்டும்தானா? அது ஒரு கருவி, ஒரு வாகனம். அவ்வளோ தூரம் அதை பரப்பணுங்கிற உற்சாகத்தை யார் கொடுத்தா? அப்போது ஸ்ரீராமபிரான் இந்த தேசத்தின் உயிராற்றல்.
அதனால் 22/1/2024 தான் நம்முடைய சுதந்திர நாள், சுதந்திர தினம். அந்நிய ஆதிக்கத்திலிருந்து நாம் விடுபட்டு விட்டோம் என்று சொல்லி நிமிர்ந்து எழுந்து நிற்கக்கூடிய ஆற்றலை உணர்ந்து முழுவதும் செயல்படக்கூடிய நாள், அதனுடைய துவக்கம் அன்று என்று நான் உள்ளூர உணர்ந்தேன். 3 நாள் அங்கே தங்கியிருந்தோம். பிரதிஷ்டைக்கு முதல் நாள் 21, 22, 23. முதல் நாளும் போயிட்டு அந்த ஹனுமான் காடி அதுக்கெல்லாம் போக முயற்சி பண்ணோம். ரெண்டாவது நாள் இந்த பிராண பிரதிஷ்டை வைபவம். மூன்றாவது நாள் திரும்பவும் கோயிலுக்கு போய் கூட்டம்னா கூட்டம், அங்கே மாட்டிட்டு போக முடியல. நாங்கள் போன நேரத்தில் 11 மணிக்கு, ரெண்டாவது நாள் சொல்கிறேன், 11 மணிக்கு கோயில் சாத்தியாச்சு, இனிமேல் 3 மணிக்கு தாண்டாங்க. அப்புறம் அங்கேயே காற்று கடந்து, ஏன்னா இந்த பக்கம் அந்த பக்கம் போகிறதுக்கு வாகனங்கள்லாம் இல்லை, காத்திருந்து மறுநாள் தரிசித்து அதில் பல அனுபவங்கள் சொன்னால் ரொம்ப நேரம் ஆகிடும். உதவிகள், சோதனைகள் எல்லாவற்றையும் அனுப்பினார் ராமன். ராமனுடைய வாழ்க்கையில் நாளைக்கு உனக்கு பட்டாபிஷேகம்ப்பா அப்படின்னு அப்பா சொல்கிறார். மறுநாள் பார்த்தா அம்மா சொல்கிறா நீ காட்டுக்கு போகணும்ப்பாங்கிற. அது மாதிரி முதல் நாள் ஒரே மரியாதை, VVIP treatment. ரெண்டாவது நாள் கூட்டத்தில் யாரோ அத்தனை பேரில் ஒருத்தரா ஒன்றும் தெரியாதவராக அங்கே போய் கும்பிட்டுட்டு வந்தோம். விதவிதமான அனுபவங்கள் எல்லாத்துலேயும் அடிப்படையாக நாம் உணர்ந்தது இறையருள் உலகத்தை இந்த தேசத்தின் மூலம் பாதுகாக்க தீர்மானம் செய்துவிட்டது. அதனுடைய ஒரு நிகழ்ச்சி தான் இந்த ராம்லல்லாவின் பிராண பிரதிஷ்டை என்று அங்கு தங்கியிருந்த அந்த 3 நாட்களிலும் உணர்ந்தோம். இன்னும் இன்னும் இது விரிந்து கொண்டுதான் போகுமே ஒழிய இதுக்கு குறைவு ஏற்பட போவதில்லை. பாரதம் விஸ்வாமித்திரனாக உலகின் நண்பனாக விளங்கும். அதற்கு இது கட்டியம் கூறுகிறது இந்த ராம்லல்லா பிராண பிரதிஷ்டை வைபவம் என்பது அடியேனுடைய எளிய அனுபவம். ஸ்ரீ ராமபிரான் அருளால் இங்கேயும் கிளம்ப முன்னாடி நாமங்கள்லாம் சொல்லி தயார் பண்ணினோம். அப்போ எல்லா பக்கங்களையும் எல்லாரும் அதை பண்ணியிருப்பீங்க, அன்றைக்கி தீபாவளி மாதிரி கொண்டாடுங்கன்னு பிரதமர் சொன்னார். எல்லா இடங்களும் விதவிதமாக அவரவருக்கு தெரிஞ்ச மாதிரி ஒருத்தர் நிறைய புளியோதரையெல்லாம் போட்டு சாமி கும்பிட்டு பிரசாதம்னு எல்லாருக்கும் கொடுக்குறாரு. அவர் அதை இதில் போட்டிருந்தார். அந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் அவரவர் என்னமோ பண்ணுறாங்க. நாமம் சொல்கிறது விதவிதமான வகைகளிலே ராமனுடைய வருகை எல்லோரும் கொண்டாடி இருக்கிறோம். ஏதோ ஒரு நாள் கொண்டாட்டமாக இது ஓய்ந்து விடாமல் உள்ளத்திலே அந்த பக்தி கனல் மேலும் மேலும் வளர வேண்டும் என்று ஸ்ரீ ராமபிரானின் பாதங்களிலேயே பணிந்து பிரார்த்திக்கின்றேன். ஜெய் ஸ்ரீ சீதாபதி ராமச்சந்திர பிரபுஜி கி ஜெய். ஸ்ரீ வீரபக்த ஹனுமந்த ஜி கி பாரத் மாதா கி.